Life total mismanagement. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு பொண்டாட்டி வேண்டாமா? பொண்டாட்டி வேணும்னா இந்த குடிப்பழக்கத்தை நிறுத்தணும்.
ரொம்ப அடி மேடம், பயங்கரமாக அடிக்கிறார் மேடம். என்ன
அடிக்கிறீங்களா அவங்கள?
ரொம்ப பேசும்போது தான் மேடம் அடிப்பேன். அப்புறம் கொஞ்சம் மிரட்டிட்டு போயிடுவேன் வெளியே. சரி, அவங்க கொஞ்சம் நேரம் வாங்கி தான் ஆகணும் மேடம்.
அவங்க திருப்பி அடிச்சா என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு என்ன பண்ணுறது? பொண்டாட்டி தானே அடிக்கிறாங்க, அவங்க பேட் வாய்ஸ் பேச வேணாம்னு.
இன்னொரு வாட்டி அவளை அடிக்கக்கூடாது. உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது.
இல்லை மேடம்,
சாரி, உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது அவளை அடிக்கிறதுக்கு.
அடிக்கிறது கூட மேடம் பேட் வாய்ஸு ரொம்ப போய்கிட்டே இருந்தால் தான் மேடம் அடிப்பாங்க. இப்போ கூட இந்த சண்டை கூட எதனால் ரேஷன் கடைக்கு போய் ரேஷன்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்துட்டு அவங்க பாட்டும் கண்ணா ஆகும்னா அசிங்கமாக பேச போய் தான் அந்த சண்டை. நான் வாங்கிட்டு கடைக்கு போய் ரேஷன் கடையில் வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு.
அப்படிலாம் இல்லை, அவர் சொன்னது சண்டை மெயினாக ஆரம்பிச்சதே சின்ன சின்ன பையனை பேச போய் தான் அந்த சண்டையே வந்தது.
ம்.
அவர் பண்ண தப்பு ஃபுல்லாகவே டோட்டலி மறைச்சிட்டார் மேடம். எதுவுமே அவர் ஓப்பனாகவே பேசல மேடம்.
என்ன நடந்தது சொல்லுங்க.
அவர் அவர் வந்து நவம்பர் பதினெட்டாம் தேதி அவங்க அம்மாவும் அவங்க அண்ணாவும் டெத்துன்னு சொல்லிட்டு ஊர் சைடு போயிட்டாங்க மேடம். இவர் அன்னைக்கு நைட்டு பசங்களோட தான் இவர் படுத்திருக்காரு மேடம். நாங்கள் வந்து மேலே இருக்கோம், பசங்க கீழே இருக்காங்க மேடம். இவர் எங்கள் கூட எங்கள் கூட தான் இவர் எங்கள் கூட தான் இருப்பார். ஆனால் இவர் என் கூட படுக்கவே இல்லை மேடம். நானும் நான் புரிஞ்சிட்டேன். காலையில் நான் வேலைக்கு போயிட்டு வந்தேன், டயர்டில் படுத்து தூங்கினால இவர் பேசிட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து படுப்பாருன்னு பார்த்தேன். இவர் என் கூட வந்து படுக்கல மேடம். அதனால சரி நான் காலையிலேயே அஞ்சு நாலரை மணிக்கு எழுந்தேன் மேடம். எழுந்து பார்த்தா இவர் என் கூட அந்த நாங்கள் படுக்கிற இடத்துல இவர் இல்லை மேடம். நான் இவர் ஆளை காணோன்னு சொல்லி பார்க்கும்போது சரி எப்படியும் கீழே பசங்க கூட தான் இருப்பார், அம்மா அம்மா வேற இல்லை, அதனால பசங்க கூட தான் இருப்பார். நான் கம்முன்னு விட்டுட்டேன் மேடம். நான் இவர் மறுநாள் வந்து நைட்டு வந்து நான் திருப்பி வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இவர் டிஃபன் வாங்கி தரேன்னு சொன்னார் மேடம். வீட்டில் நீ செய்ய வேண்டாம், நான் டிஃபன் வாங்கி தரேன் சொன்னார் மேடம். இவர் பரோட்டா வாங்கிட்டு வந்தார், சாப்பிட்டோம் மேடம். சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி நைட்டு ஒம்பது மணிக்கு நான் ஒன்று சொல்ல போகிறேன், நீ என்கிட்ட சண்டை போட போகிற, நீ என்கிட்ட இப்படி பேச போகிற அப்படின்னு இவர் என்கிட்ட சொன்னார் மேடம். இது நாலு வாட்டி சொன்னார் மேடம். நான் எனக்கு புரியவே இல்லை. ஆனால் இவர் குடிச்சிட்டு பேசினாலும் நான் கம்முன்னு இருந்தேன். இவர் அதை விடாமல் சொல்லிகிட்டே இருந்தால சரி சொல்லுங்க, நீங்கள் என்னதான் சொல்ல போறீங்க சொல்லுங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு நான் அது சொல்லிகிட்டே இருக்கீங்க கேட்கும்போது இவர் அப்போ தான் மேடம் சொல்கிறாரு, சின்ன பையன் நான் முந்தின நேற்று நைட்டு மறுநாள் நைட்டு இவர் கூட இருந்தார்ல மேடம், ஒன்றரை மணிக்கு வாமிட் எடுத்தான். அவன் அப்படி வாமிட் எடுத்தான், நான் தான் கூட இருந்தேன், நான் பார்த்தேன், நான் கூட குடிச்சவன் கூட இப்போ இருப்பேன், உயிரோட இருப்பேன் போல இருக்கே, அவன் இப்போ இருக்க மாட்டான், அவன் போட்டது உள்ளே வந்து ரொம்ப இதாக இருக்கு, அவன் போயிடுவான் அப்படின்னு இவர் சொன்னார் மேடம். என்கிட்டயும் சொன்னதும் இல்லாமல்.